Hi friends, welcome to Shifa Diaries. Maths கத்துக்கலாமா? N M M S two thousand twenty-three S A T Scholastic Aptitude Test படிப்பறிவு திறன் தேர்வு. ninety-first question, twenty plus seven plus twelve equal to twenty plus seven plus twelve. This satisfies which of the below mentioned property? என்பது கீழ் கண்டவற்றுள் எந்த பண்பை நிறைவு செய்யும்? க்ளோஷர் ப்ராப்பர்ட்டி அடவு பண்பு, கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி பரிமாற்ற பண்பு, அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி சேர்ப்பு பண்பு, அடிட்டிவ் ஐடென்டிட்டி கூட்டல் சமணி. இப்போ இது சமத்துக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கனால நான் லெஃப்ட் ஹேண்ட் சைடுன்னு எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது சமத்துக்கு ரைட் சைடில் இருக்கனால ரைட் ஹேண்ட் சைடு அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஸோ அதை தான் இங்கே போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், போர்ட்மாஸ் ரூல்ஸ் படி ஃபஸ்ட்டு நம்ம ப்ராக்கெட்டில் இருக்கிறது முடிக்கணும். Twenty plus seven twenty seven, அப்புறமா ப்ளஸ் டுவெல்லா, ஸோ பண்ணால் நம்மளுக்கு தேர்ட்டி நைன் வருது. அதே மாதிரி இப்போ ரைட் ஹேண்ட் சைட் பண்ணால் ஃபஸ்ட்டு வந்து ப்ராக்கெட் முடிக்கணும். செவன் ப்ளஸ் டுவெல் நைன்டீனா, இப்போ twenty plus nineteen thirty nine கிடச்சிது. அப்படின்னா தேர்ட்டி நைனுக்கு தேர்ட்டி நைன் ஈக்குவல் தானே ஃப்ரெண்ட். ரெண்டு பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா twenty plus seven plus twelve common தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்ன ப்ராக்கெட் மட்டும் தான் மாற்றிக்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்மளுக்கு டுவெண்ட்டி ப்ளஸ் செவன்னு போட்டாங்களா, நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு செவன் ப்ளஸ் டுவெல்னு போட்டாங்களா. லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்துக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா வந்து ரைட் ஹேண்ட் சைடு வந்து இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்துக்கிட்டாங்க. இதுதான் நம்ம அசோசியேஷன் ப்ராப்பர்ட்டி, அதாவது சேர்ப்பு பண்பு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ third option associative property. Two question, find the value of மதிப்பு காண்க. Minus sixty divide by three plus ten multiplication forty five divided by three minus two. Options minus one fifty six, minus twenty five, one twenty, minus one thirty. First பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ப்ராக்கெட் இருக்கா, அதே மாதிரி உள்ளார கேர்லி ப்ராக்கெட் இருக்கா. ஆனால் போர்ட்மாஸ் ரூல்ஸ் படி நம்ம லெஃப்ட் சைடில் இருந்தால் ஆரம்பிக்கணும். இப்போ மைனஸ் சிக்ஸ்டி டிவைட் பை த்ரீயை நான் கீழே டிவிஷனில் போட்டுக்கிறேன். அப்புறமா ப்ளஸ் டென் ஸ்கொயர் ப்ராக்கெட் அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ த்ரீ வந்து மைனஸ் டுவெண்ட்டி இன்ட்டு த்ரீ நமக்கு மைனஸ் சிக்ஸ்டி வந்துருமா, அதான் நான் மைனஸ் டுவெண்ட்டி ப்ளஸ் டென் அப்படின்னு போட்டுக்கிறேன். மைனஸ் டுவெண்ட்டி ப்ளஸ் டென் நம்மளுக்கு மைனஸ் டென் வந்துச்சா. நெக்ஸ்ட்டு தான் நம்ம ரைட் சைட் போனால் மல்டிப்ளிகேஷன் இறக்கியாச்சு. இப்போ forty five divide by three first பண்ணுவோமா, ஏன்னா கேர்லி ப்ராக்கெட் அங்கே தான் இருக்குது. அப்போ இது பண்ணால் forty five divide by three அப்படின்னு டிவிஷனில் போட்டுக்கிறேன். இப்போ த்ரீயை வந்து ஃபார்ட்டி ஃபைவால் ஃபிஃப்டீன் டைம்ஸ் பண்ணலாமா, மிச்சம் ஃபிஃப்டீன் மைனஸ் டூவா அதான் இங்கே போட்டிருக்கேன். ஃபிஃப்டீன் மைனஸ் டூ என்னது தேர்ட்டீன். அப்போ மைனஸ் டென் இன்ட்டு தேர்ட்டின் நம்மளுக்கு தெரியும் மைனஸ் ஒன் தேர்ட்டி. அப்படின்னா fourth option correct option. Ninety third question, the base of parallelogram is four times the height and its area is two fifty six centimeter square, then its height is. ஒரு இணைகரத்தின் அடிப்பக்கமானது அதன் உயரத்தைப் போல நாலு மடங்கு மற்றும் அதன் பரப்பு இருநூற்று ஐம்பத்தாறு சென்டிமீட்டர் ஸ்கொயர் எனில் அதன் உயரம்.
Options பாருங்க friends, four centimetre, six centimetre, eight centimetre, sixteen centimetre. So இப்போ ஒரு பேரலோகிராம், அதாவது இணைகரத்தோட பரப்பளவு நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பேரலோகிராம் ஓட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா நைன்டி டிகிரியில் இருக்கும். ஸோ அதான் நம்ம ஹைட்டுன்னு எடுத்துக்கோ. அப்புறமா கீழே இருக்கிறது பேஸ், அதாவது பி அப்படின்னு எடுத்துக்குவோம். இப்போ நம்மள்கிட்ட சொல்கிறாங்க ஹைட்டு வந்து நம்ம ஹச்ன்னு எடுத்துக்குவோம், அதாவது H equal to H. Base வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்னென்னு சொல்கிறாங்க, ஹைட்டை விட நாலு மடங்கு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் ஃபோர் இன்டூ ஹச் அப்படின்னு போட்டுக்கிறேன். அப்போ B equal to four H அப்படின்னு போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், பி இன்டூ ஹச் தான் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, two fifty six centimetre square அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ இங்கே இருக்கிற பேஸ் தான் என்னென்னு போட்டிருக்கோம், ஃபோர் இன்டூ ஹச் அப்போ போட்டோமா. நெக்ஸ்ட்டு மல்டிப்ளிகேஷனில் இந்த ஹச், ஸோ அது போட்டுக்கிட்டோம். இப்போ இதுதான் டூ ஃபிஃப்டி சிக்ஸா. இப்போ இந்த ஹச்சும் ஹச்சும் மல்டிப்ளை பண்ணால் ஹச் ஸ்கொயர் ஆகுமா? இப்போ four H square equal to two fifty சிக்ஸா. இப்போ இங்கே இருக்க ஃபோர் வந்து மல்டிப்ளிகேஷனுக்கு இங்கே வந்துச்சுன்னா டிவிஷன் ஆகும். அப்போ ஃபோரை டூ ஃபிஃப்டி சிக்ஸில் அடித்தா சிக்ஸா, இங்கே டுவெண்ட்டி ஃபோர் வந்துமா, மிச்சம் சிக்ஸ்டீனா. இப்போ சிக்ஸ்டீனா ஃபோர் டைம்ஸ் வரும், அப்போ சிக்ஸ்டி ஃபோர். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஹெச் ஸ்கொயர் வந்து நம்மளுக்கு சிக்ஸ்டி ஃபோர்னு கிடச்சிருச்சா. எப்படி ஃப்ரெண்ட்ஸ் எழுதலாம், ஸ்கொயர் ரூட் ஆஃப் எயிட் ஸ்கொயர்னு எழுதலாமா? இப்போ இந்த ஸ்கொயருக்கு இந்த ஸ்கொயர் ரூட் கேன்சல் ஆகும். அப்போ எயிட் தானே வருது. அப்போ ஹச் என்னது எயிட் அப்படின்னா eight centimetre. Ninety fourth question, two x plus three y minus four z plus six x minus ten y plus fourteen z minus fifteen x plus eight y minus seven z equal to what? Options minus seven x plus y plus three z, seven x plus y minus seventeen z, minus seven x minus fifteen y plus seventeen z, minus seven x plus fifteen y plus seventeen z. இந்த கொஷினில் கொடுத்துருக்க பாலினாமியலில் நான் தனித்தனியாக பிரிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னது எக்ஸ் ஒய் ஜெட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பிரிச்சுக்கிட்டேன்னா இப்போ வந்து பாருங்கள், two x plus three y minus four z இங்கே ப்ளஸில் இருக்கிறனால சைனு மாறாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நம்ம அதை அப்படியே தான் போட்டுக்கணும். Six x minus ten y plus four fourteen z அப்படின்னு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க மைனஸ். அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், இப்போ ஃபிஃப்ட் அதாவது ப்ளஸில் இருக்கிற இடத்த வந்து நான் வந்து மைனஸாக மாற்றுவேன். மைனஸாக இருக்கிற இடத்த நான் வந்து ப்ளஸ்ஸாக மாற்றுவேன். ஃபிஃப்டீனுக்கு பக்கத்தில் ப்ளஸ் இருக்குன்னு தானே அர்த்தம். அப்படின்னா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் தானே வரும். இப்போ மைனஸ் வரும். அப்புறம் பாருங்கள், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் தானே வரும். அதே மாதிரி மைனஸ் இன்ட்டு மைனஸ் நம்மளுக்கு ப்ளஸ்ன்னு வரும். ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ணி போட்டுடலாம். எக்ஸ் காமனாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸ் போட்டுக்கிறோம் ப்ளஸ். நெக்ஸ்ட் வந்து ஒய் காமனாக இருக்கா, ஸோ ஒய் போட்டுக்கிறோம் ப்ளஸ். அப்புறம் ஜெட் காமனாக இருக்குது, ஸோ போட்டுக்கிட்டோம். இப்போ டூ இருக்கா, சிக்ஸும் இருக்கா, இப்போ இதில் ப்ளஸ் தானே பண்ண சொல்லியிருக்காங்க, அதனால ப்ளஸ் போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு மைனஸ் ஃபிஃப்டீனாக போட்டுட்டேன். நெக்ஸ்ட் பாருங்கள், இதில் வந்து த்ரீ மைனஸ் டென் இருக்கா, அதான் போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு மைனஸ் எயிட் இருக்குது, அது வந்து இங்கே போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு மைனஸ் ஃபோர் போட்டுக்கிட்டோமா, மைன் ப்ளஸ் ஃபோர்டீன் இங்கே போட்டுக்கிட்டோம். அப்புறமா ப்ளஸ் செவன். இப்போ டூ ப்ளஸ் சிக்ஸ் நமக்கு தெரியும் எயிட்டு. அப்புறமா எயிட் மைனஸ் ஃபிஃப்டீன் நம்மளுக்கு தெரியும் மைனஸ் செவன். நெக்ஸ்ட் பாருங்கள், எக்ஸ் இருக்குன்னா காமனாக போட்டுக்கிட்டோம். த்ரீ மைனஸ் டென் நம்மளுக்கு தெரியும் மைனஸ் செவன். அப்புறமா வந்து மைனஸ் எயிட் இருக்குனால அதுவே போட்டுக்கிட்டோமா. மைனஸ் செவன் மைனஸ் எயிட் பண்ணால் நமக்கு மைனஸ் ஃபிஃப்டீன் வருதா ஃப்ரெண்ட்ஸ், போட்டுக்கிட்டோம். இப்போ இங்கே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மைனஸ் ஃபோர் ப்ளஸ் ஃபோர்டீன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ்னால் நம்ம வந்து மைனஸ் தான் பண்ணுவோம். மைனஸ் பண்ணால் டென் வருது, ப்ளஸ்ஸில் பெரிய நம்பர் இருக்கலாம் ப்ளஸ்ஸே போட்டுக்குவோம். இப்போ ப்ளஸ் டென் ப்ளஸ் செவன் ஓகேவா. ப்ளஸ் டென் ப்ளஸ் செவன் நம்மளுக்கு தெரியும் செவன்டீன். ஜெட் இருக்கனால ஜெட் போட்டுக்கிட்டோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மைனஸ் செவன் ப்ராக்கெட்குள்ளே தானே இருக்குது. ஸோ மைனஸ் செவன் எக்ஸ் அப்படின்னு போட்டுக்கிறோம். நெக்ஸ்ட்டு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் நம்மளுக்கு தெரியும் மைனஸ். ஸோ ப்ராக்கெட் எடுத்துக்கிட்டு ஃபிஃப்டீன் ஒய் அப்படின்னு போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ப்ளஸ் இருக்கா போட்டுக்கிட்டோம். இப்போ செவன்டீன் ப்ராக்கெட் எடுத்துக்கிட்டு செவன்டீன் ஜெட் அப்படின்னு போட்டுக்கிட்டேன். இது எத்தனாவது ஆப்ஷனில் இருக்குது? தேர்ட் ஆப்ஷன். இதுதான் correct answer. Ninety fifth question, if thirty plus x power four equal to fifty thousand six hundred twenty five then the value of x is. முப்பது கூட்டல் எக்ஸின் அடுக்கு நாலு சமம் ஐம்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு. எக்ஸின் மதிப்பு sixteen four minus fifteen minus three. Thirty plus x power four தான் நம்மளுக்கு வந்து இது கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா தேர்ட்டி ப்ளஸ் எக்ஸே நம்ம நாலு டைம் மல்டிப்ளை பண்ணாதான் fifty thousand six hundred twenty five கிடைக்குதா? அப்படின்னா நான் இந்த ஃபோரோட, அதாவது இந்த அடுக்கோ அடுக்கோட நான் வந்து அதோட ரெசிப்ரோக்கலையும் வந்து நான் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ அதனால் ஃபோர் இன்ட்டு ஒன் பை ஃபோரா. ஸோ அதனால் இங்கே பண்ணால் இங்கேயும் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோருக்கு ஃபோர் கேன்சல் பண்ணலாமா? ஒன் டைம்ஸ். அப்போ ஒன் இன்ட்டு ஒன் நம்ம ஒன் அப்படின்னு போட்டுக்கலாம், இல்லைன்னா போடாமல் இருக்கலாம். இப்போ இதில் வந்து இதுக்கு இந்த ஃபிஃப்டி சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே ஒன் பவரில் இருக்குதானே ஃப்ரெண்ட்ஸ் அர்த்தம். அதனால் one into one by four அப்படின்னு போட்டுக்கிறேன். இப்போ இதில் வந்து one into one by four தெரியும் ஒன் பை ஃபோர். ஸோ அதோட அடுக்கில் போட்டோமா, ஒன் பை ஃபோர்னா என்ன ஃப்ரெண்ட்? ஃபோர்த்து ரூட்டு கரெக்டாக. ஸோ அதுக்கு தான் நான் வந்து ஃபோர்த் ரூட் அப்படின்னு எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணால் லேடர் டிவிஷனில் கண்டுபிடிக்கணுமா? லாஸ்ட்டில் வந்து ஃபைவ் முடியும்னால நான் வந்து ஃபைவ் டேபிளில் போட்டுக்கிறேன் friends. Five one are five கிடைக்குதா? ஸோ போட்டேன். நெக்ஸ்ட்டு ஃபைவ் ஜீரோ சார் ஜீரோவாக போட்டேன். Next five one are five தான் ஃப்ரெண்ட்ஸ் போட முடியும். அப்போ வந்து மைனஸ் இதில் ஃபைவ் பண்ணால் நம்மளுக்கு ஒன் கிடைக்குமா? நெக்ஸ்ட் இந்த டுவெல் இருக்குமா? இந்த டுவெல்ல தான் வந்து இப்போ நம்ம ஃபைவ் டூ சார் டென்னு போட போகிறோம். மிச்சம் நம்மளுக்கு எவ்வளோ இது இருக்கும்? டூ தான் இருக்குது. அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஃபைவ் ஃபைவ் சார் டுவெண்ட்டி five போட்டுக்குவோம். ஒன்னு எடுக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், டென்னுன்னு எடுக்கணும். ஏன்னா அப்போ தான் ஃபைவ் டூ சார் டென் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டு வந்து ஒன் போட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம ஃபைவ் ஜீரோ சார் ஜீரோன்னு போட்டு மிச்சம் ஒன் வருமா? அப்போ டுவெல் ஆகுமா? ஃபைவ் டூ சார் டென் வரும். மிச்சம் இங்கே ஒரு டூ வருமா? அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஃபைவ் சார் வரும்.
Five four are twenty வருதா? ஸோ அதனால் ஃபோர் சார் போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு டூ அடங்காதா? ஸோ அதனால் ஃபைவ் ஜீரோ சார் ஜீரோன்னு போட்டு மிச்சம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரும். இப்போ இந்த டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ஃபைவ் ஃபைவ் சார்னு போட்டுக்கிட்டேன். ஃபைவ் எயிட் சார் ஃபார்ட்டி வருது. ஸோ போட்டுக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து ஃபைவ் ஒன் சார் ஃபைவ் போட்டுக்கிட்டோமா? நெக்ஸ்ட்டு வந்து இது ஃபைவ் டேபிளால் எடுக்க முடியாது, டூ டேபிளே எடுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா அதுக்கு அடுத்த ப்ரைம் நம்பர் த்ரீ தான் எடுப்போம். இப்போ த்ரீ எடுத்தோமா? த்ரீ எடுத்துனா இப்போ இது வந்து நம்மளுக்கு டூ சார் சிக்ஸ் டைம்ஸ் வருமா? அப்போ சிக்ஸ்னால் மிச்சம் டுவெண்ட்டி ஒன் வரும். அது வந்து நம்மளுக்கு செவன் சார் வரும். போட்டோமா? இதுவும் வந்து த்ரீ டேபிள் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். அப்போ த்ரீ டேபிள் எத்தனை டைம்ஸ் வரும்? நைன் டைம்ஸ் வரும். இப்போ next three three sir nine வருதா? ஸோ போட்டு த்ரீ இப்போ வந்து இந்த த்ரீ ஒன் சார் த்ரீ வருதா? ஸோ அதனால் இதோட முடிச்சுக்கிட்டோம். ஒன் வர வரைக்கும் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த லேடர் அடிஷன் போட்டுட்ருக்கோம். இப்போ இதை வந்து எப்படி தான் எழுதுறாங்க? Five into five into five into five அப்படின்னா என்னது? ஃபைவ் பவர் ஃபோரா? நெக்ஸ்ட்டு வந்து three into three into three into three, அதாவது த்ரீ பவர் ஃபோரா? ஃபோர்த் ரூட்டில் என்ன போட்டுக்கலாம்? Five power four into three power ஃபோர்னு போட்டுக்கலாமா? இந்த பவருக்கும் ஃபோர்த் ரூட்டுக்கும் கேன்சல் பண்ணிக்கலாம். கேன்சல் பண்ணால் ஃபைவ் இன்ட்டு த்ரீ வருதா? அதுதான் நம்மளுக்கு ஃபிஃப்டின்னு சொல்கிறாங்க. அதாவது தேர்ட்டி ப்ளஸ் எக்ஸ் தான் ஃபைவ் இன்ட்டு த்ரீ ஃபிஃப்டீன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா எக்ஸா இப்போ இது ப்ளஸ் இருக்குது, நீங்கள் பிடிச்சினா மைனஸ் ஆகும். அப்போது ஃபிஃப்டீன் மைனஸ் தேர்ட்டி வந்து மைனஸ் ஃபிஃப்டீனா? அப்படின்னா எக்ஸுங்கிற வேல்யூ என்னது? Minus fifteen. Ninety sixth question, the value of fifteen into sixteen into seventeen power zero is பதினஞ்சு பெருக்கல் பதினாறு பெருக்கல் பதினேழு அடுக்கு ஜீரோ இன் மீ மதிப்பு. ஆப்ஷன்ஸ் பாருங்க friends, zero, one, fifteen, seventeen. இதெல்லாம் பெருக்கி கஷ்டப்பட்டுட்டு இருக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு தெரியும் எனி ப நம்பர் பவர் ஜீரோ வந்து ஒன் தான். அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வந்து செகண்ட் ஆப்ஷன் கரெக்ட் ஆப்ஷன் போட்டு போகலாம். Ninety seventh question, the unit place value of the number ten power twenty two plus ten power twenty three plus ten power twenty four is பத்து அடுக்கு இருபத்தி ரெண்டு ப்ளஸ் பத்து அடுக்கு இருபத்தி மூணு ப்ளஸ் பத்து அடுக்கு இருபத்தி நாலு என்ற கோவையின் ஒன்றாம் இலக்கம். Options zero, one, two, three. இதில் என்ன ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க? பிளேஸ் வேல்யூஸில் ஒன்ஸ் தான் கேட்குறாங்க. அதாவது பிளேஸ் வேல்யூஸ் நம்மளுக்கு தெரியும், ஒன்ஸ், டென்ஸ், ஹண்ட்ரட்ஸ், ஒன்றுகள், பத்துகள், நூறுகள். ஓகேவா? இப்போ பத்தின் அடுக்கு ஒன்றுன்னு கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பத்து வருமா? அப்போது ஒன்ஸ் பிளேஸில் உங்களுக்கு ஜீரோ தான் கிடைக்கிது. பத்தின் அடுக்கு ரெண்டு கூட எடுத்துக்கிட்டாங்க, எடுத்து எடுத்துக்கிட்டோம்னா ஹண்ட்ரடா? இப்போ அதே மாதிரி ஒன்ஸ் பிளேஸ்லேயே நம்மளுக்கு ஜீரோ தானே ஃப்ரெண்ட்ஸ் வருது. அப்போ பத்தின் அடுக்கு இருபத்தி ரெண்டு கூட நீங்கள் எடுத்தாலும் உங்களுக்கு ஒன்ஸ் பிளேஸில் ஜீரோ தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். இப்போ டென் பவர் டுவெண்ட்டி டூலேயும் ஜீரோ தானே ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் ஒன்ஸ் பிளேஸில். அதே மாதிரி டென் பவர் டுவெண்ட்டி த்ரீலேயும் ஜீரோ தானே ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் ஒன்ஸ் பிளேஸில். அதே மாதிரி டென் பவர் டுவெண்ட்டி ஃபோர் உங்களுக்கு ஒன்ஸ் பிளேஸில் ஜீரோ தான் இருக்கும். இப்போ ஜீரோ ப்ளஸ் ஜீரோ ப்ளஸ் இல்லைன்னா ஜீரோ. அப்படின்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா first option zero.
Ninety eighth question, four x square minus five x y plus two y square plus eight x y minus y square plus x y is a என்பது ஒரு ஆப்ஷன்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மானோமியல் ஒரு உறுப்பு கோவை, பைனாமியல் ஈருறுப்பு கோவை, ட்ரை ட்ரைனாமியல் மூவுறுப்பு கோவை, பாலினாமியல் பல்லுறுப்பு கோவை. இப்போ ஃபஸ்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா போட்டேன், எக்ஸ் ஒய் இருக்கா போட்டேன், நெக்ஸ்ட் ஒய் ஸ்கொயர் இருக்கா, ஸோ லைனாக எல்லாம் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து எக்ஸ் ஸ்கொயர் என்ன ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் தான் இருக்குது. ஸோ போட்டேன்னா இப்போ லைக் டேர்ம்ஸாக இருந்தால் நான் போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எக்ஸ் ஒய் லைக் டேர்ம்ஸாக இருக்கா, minus x y eight x y x y அப்படின்னு இருக்கா, ஸோ போட்டேன். நெக்ஸ்ட்டு ஒய் ஸ்கொயரில் என்ன இருக்குது, டூ ஒய் ஸ்கொயரும் மைனஸ் ஒய் ஸ்கொயரும் இருக்குது. ஸோ போட்டோமா. இப்போ இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபோர் எக்ஸ் ஸ்கொயராக போட்டோம், ப்ளஸ் போட்டுக்கிட்டோமா. இப்போ ப்ராக்கெட் தான் போடுவோம், ஏன்னா நம்பர்ஸை தனியாக பிரிக்கணும், காமனாக எக்ஸ் ஒய் இருக்கிறனால. ஸோ எக்ஸ் ஒய் போட்டோம். இப்போ minus five plus eight plus ஒன்னா, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் டூ மைனஸ் ஒன்னா, ஸோ போட்டுட்டோம். நெக்ஸ்ட்டு ஒய் ஸ்கொயர் பாருங்கள், ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் போட்டுக்கோமா, ப்ளஸ் இப்போ minus five plus eight plus one நமக்கு தெரியும் ஃபோர் வந்து வருது. அப்புறமா எக்ஸ் ஒய் போட்டோம், plus next two minus one நமக்கு தெரியும் ஒன் ஒய் ஸ்கொயர், அப்போ ஒய் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். அப்படின்னா பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா இதில் பாருங்கள் friends, x square x y y ஸ்கொயர்னு வருது. அப்படின்னா மூணு மூவுறுப்பு கோவை, அது ட்ரைனாமியல். ஸோ வந்து ஃபஸ்ட்டு போடும் போதே தெரிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ் இது ட்ரைனாமியல்னு. So third option. Ninety ninth question, the number of zeros in hundred power ten is நூறு அடுக்கின் மீது பத்தில் உள்ள பூஜ்ஜியங்களின் எண்ணிக்கை இரண்டு மூணு பத்து இருபது. இப்போ நம்மக்கிட்ட என்ன கேட்குறாங்க, ஹண்ட்ரட் பவர் டென்னில் எவ்வளோ ஜீரோஸ் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஹண்ட்ரட் பவர் ஒன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே நான் கவுண்ட் ஆஃப் ஜீரோஸ் பவர்னு தனியாக பிரிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் கவுண்ட் ஆஃப் ஜீரோஸ் பாருங்கள், டூ இருக்கா, அதனால டூ போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பவர் இருக்கா, பவரில் ஒன் இருக்குன்னா நான் ஒன் போட்டேன், அப்போ two into one two. Next பாருங்கள், கவுண்ட் ஆஃப் ஜீரோஸ் என்னது டூ, அப்போ போட்டுக்கிட்டேன்னா நெக்ஸ்ட்டு பவர் என்னது two, so two into two இப்போ ஃபோர் ஜீரோஸ் இருக்குன்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு வந்து ஹண்ட்ரட் பவர் க்யூப் வந்து நம்மளுக்கு தெரியும், இப்போது டூ ஜீரோஸ் இருக்கா போட்டுக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு பவர் என்னது த்ரீ, அப்போ two into three six zeros இருக்கும். அந்த மாதிரி ஹண்ட்ரட் பவர் டென்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டூ ஜீரோஸ் இருக்கா போட்டுட்டோம். நெக்ஸ்ட் பாருங்கள், பவரில் டென் இருக்கா, அப்போ டூ இன்ட்டு டென் டுவெண்ட்டி ஜீரோஸ் இருக்குன்னு அர்த்தம். அப்படின்னா fourth option. Hundredth question, if five m plus fifteen lesser than or equal to twenty, then the value of m is அஞ்சு m கூட்டல் பதினஞ்சு lesser than or equal to இருபது இன் தீர்வு m equal to zero, m greater than or equal one, m equal to one, m lesser than or equal to one.
என்ன ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க? Five m plus fifteen less than or equal to twenty போட்டோமா? இப்போ இதில் வந்து ப்ளஸ் ஃபிஃப்டீன் இருக்குது, இங்கே போச்சுன்னா மைனஸ் ஃபிஃப்டீன் ஆகும். ஸோ அப்போ மைனஸ் ஃபிஃப்டீன் பண்ணால் நமக்கு ஃபைவ் வருது. இப்போது ஃபைவ் இருக்கா? ஃபைவ் வந்து மல்டிப்ளிகேஷனுக்கு இங்கே டிவிஷன் ஆகும். அப்போ five divided by five one வருது. அப்போது m lesser than or equal to one. Number லைனில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றை விட கம்மியாக இருக்க நம்பர்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட சொல்யூஷன் வரும். அப்போ இதோட ஆன்சர் என்ன friends? Fourth option. That's all friends. Like, share, subscribe பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க.